கோவை மாவட்ட கொப்பரை தேங்காய் உற்பத்தி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, கோவை மாவட்டத்தில் இருக்கிற சூலூர் கூட்டுறவு விற்பனை சங்கத்திலேங்க பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தின் வரத்து எவ்வளவு, எவ்வளவுக்கு விற்பனையாச்சு, என்னென்ன கிழமையில் கொப்பரை வந்து விற்பனை கொண்டுடலாம் அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூலூரில் இருக்கிற கூட்டுறவு சங்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர் பிரியாணி ஹோட்டல் இருக்குல்லங்க, அதுக்கு பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இங்கே வந்து கொப்பரை வந்து செவ்வாய்க்கிழமையும் வியா வெள்ளிக்கிழமையும் ஏலம் விடுறாங்க. எப்போவுமே காலையில் ஒம்பது மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணிக்குள்ள வந்து கொப்பரை வந்து ஏலத்தை கொண்டு வந்து விவசாயிகள் வந்து வச்சிடணுங்க. அதன்படிங்க பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. மொத்தமாக முப்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தொரு ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக இரநூத்தி முப்பது ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிற விலையில போயிருக்குதுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் சூலூருக்கு பக்கத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றி இருக்கிற எல்லா விவசாயிகளும் இந்த கூட்டுறவு சங்கத்தை பயன்படுத்தி கொப்பரை நல்ல விலைக்கு விற்று பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.